ஃபஸ்ட்டு வந்திருக்கேண்ணா. சரி, இல்லை முடிஞ்சா 18 பண்ணிக்கிங்க. இங்கே கொடியானத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு 18 குடும்பம் மாதிரி இருக்குது தம்பி. என்ன மாதிரி நீங்கள் இங்கே சைடெலாம் வந்து பார்க்க மாட்டீங்களா?
இந்த மதிவதனாக்காக்கு இந்த உதவியை செய்ததற்காக எங்களோட கிராம மக்கள் சார்பாக உங்களுக்கு எங்களோட நன்றிகளை சொல்கிறோம்.
மதிவதனா கண்டிப்பாக. சரி, ஓகே.
ஃபேஸ்புக்கில் விடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் கொடியாமத்தில் நாங்கள் இன்றைய தினம் நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு வீடியோ பார்க்குற அண்ணாதான் வந்து கழிச்சிருந்த காலம் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி வரும். தம்பி, நான் உங்களோட வீடியோவில் நான் பார்க்குறேன். நாங்கள் ஒரு அங்கே உங்களோட சைடில் கூட நீங்கள் ஹெல்ப் பண்ணிக்கிங்க. இங்கே கொடியானத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு 18 குடும்பம் மாதிரி இருக்குது தம்பி. என்ன மாதிரி நீங்கள் இங்கே சைடில் வந்து பார்க்க மாட்டீங்களா? உண்மைக்குமே நிறைய பேர்கிட்ட கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் அவங்களோட வந்து நீங்கள் பார்ப்பீங்களோன்னு சொல்லி கேட்ட உடனே நான் சொல்லியிருந்தேன், உண்மைக்குமே அண்ணா நான் கண்டிப்பாக நான் வந்து எந்த காசில் வந்து நான் வந்து ஹெல்ப் பண்ணுறது இல்லை, புலம்பெயர்ந்த மக்கள் காசுலாம் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறது. நான் இங்கே வந்து பார்த்து எனக்கு சரியென்று பட்டால் கண்டிப்பாக அந்த 18 ஃபேமிலிக்குமே வந்து நான் முடிஞ்ச அளவு நான் ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்ல, உண்மைக்குமே கண்டிப்பாக ஒரு கிட்டத்தட்ட 2-3 நாளைக்கு முதலே வந்து சரியான மழை நேரத்தில் வந்து காசு அனுப்பியிருந்தாங்க. அப்போ அனுப்பினவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சரி, canada வில் இருந்த மதிவதனா 53வது பிறந்த நாளை முன்னிட்டு தான் ஒரு 50,000 ரூபா காசு மாதிரி தந்திருந்தாங்க. கண்டிப்பாக ரூபன் உங்களோட கண்ணுக்கு வந்து யார் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க உண்டு. அப்போ அதே மாதிரி தான் canada வில் இருக்கிறவங்க கடைசி நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 620 வந்து முடியுது. அவங்களும் ஒரு 25,000 ரூபா காசு மாதிரி தந்திருந்தாங்க. இப்படியான நேரத்தில் தம்பி ரூபன் நாங்கள் கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறோம். நீங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வசதியோ கஷ்டமோ என்ற இல்லாமல் நீங்கள் சாப்பாட்டு பகுதியோ அவங்களை என்ன தேவை என்று கேட்குறாங்களோ அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கொண்டே கொடுங்க உண்டு. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த canada வில் இருக்கிற இந்த 25,000 தந்த அன்றைக்குமே வந்து இப்படியான நேரங்களில் மிகப்பெரிய ஒரு நன்றி ஒன்றை வந்து கண்டிப்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏண்டா கண்டிப்பாக வந்து வேணும், இப்படியான நேரங்களில் தான் ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்காவுக்கும் வந்து என் சார்பாக அட்வான்ஸ் பிறந்த வாழ்த்துக்கள். அக்கா உண்மைக்குமே இன்று போல் என்றும் கண்கலங்காமல் சந்தோஷமாக இருக்கணும் என்று சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட பிரார்த்தி கொண்டு இருக்கிறேன். உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இதே போல் நீங்கள் இன்னும் மென்மேலும் கொஞ்சம் வேறு வேறு ஆட்களுக்கும் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் நாங்கள் நிலப்பாட்டை போய் பார்க்க போகிறோம். அப்போ அந்த அண்ணா வந்து வீடியோ பார்க்குற அண்ணா வந்து கழிச்சிருந்தார், தம்பி நீங்கள் என்னத்தில் வாரீங்க? அப்போ நான் சொன்னேன், உண்மைக்குமே என்ன நான் பைக்கில் தான் பெறணும்ல. ஆ சரி சரி, ஏன்டா சரியான மாதிரி அவங்கண்ட இடத்துக்கே வந்து சரியான மாதிரி வெள்ளம் எல்லாம் இருக்குதாம். அப்போ நான் சொன்னேன் அப்படின்னா ஓகே நான் பிரச்சனை இல்லைன்னு சொன்னேன். அப்போ அங்கே நாங்கள் இப்போ போய் இப்போ இன்னுமே வெள்ளமே வந்து வத்தியில் இன்றைக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்கோ. அப்போ எவ்வளோ தூரம் கொடியான் சைட்டில் வெள்ளம் நின்றுருக்கின்ற மாதிரி இருக்குது. உண்மையாக எங்கண்ட இடத்துல கூட ஒரு சில ஹெல்ப்பை வந்து ஒரு சில பேர் கேட்டவ நான் அதை கூட விட்டுட்டு நான் வந்து இப்போ என்ன போல் யூடியூபர்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து எங்கள்கிட்ட சைட்லேயும் வந்து ஹெல்ப் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் இப்படியான இடத்துல இங்கே கொடியா சைடில் வந்து ஏன்னா கொடியாம சைடில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருக்கு நம்ம ஒரு கொஞ்சம் பேர். அப்போ ஆனால் அதனால தான் நான் வந்து அந்த அண்ணா வந்து எனக்கு வந்து கேட்டிருந்தா, தம்பி இந்தியாவில் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டீங்களோ, உங்களோட சைடு தான் நீங்கள் ஹெல்ப் பண்ணு இவங்க வந்து கேட்ட உடனே எனக்கு மனசுக்கு ஒரு மாறி போட்டது. ஏன்டா அந்த அண்ணாக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் பேரை வந்து தெரியும். அப்போ கிட்டத்தட்ட பார்க்க போனால் 18 பேருன்னு சொல்லிக்க 4000 படி பார்த்தாலே கிட்டத்தட்ட எவ்வளோ வரும்டா 72,000 காசு கிட்ட வரும். அப்போ கூடுதலாக அந்த canada வில் இருக்கிற ஆண்டி வந்து 25,000 காசாக வந்து போட்டிருந்தவங்கண்ட. அப்படியே பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு 3000 காசு கிட்ட மிச்ச பேலன்ஸ் இருக்கும். அவங்க சொல்லியிருந்தாங்க, ரூபாய் நீங்கள் இந்த ஹெல்ப்பை மட்டும் முடியுங்கோ, மிச்சம் பேலன்ஸ் எதுவும் இருந்தால் நான் வேறு எதுவும் ஹெல்ப்பு கூட நான் கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் தருவேன். அப்போ அந்த 3000 ரூபா கூட அவங்க தர ஹெல்ப்போட அதை சேர்த்து கூட கண்டிப்பாக நாங்கள் கொடுக்கலாம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்றதுன்னா எல்லாரையும் போய் நாங்கள் பார்த்து நல்ல மாதிரி விசாரித்து, ஒரு சில பேர் வந்து கேட்பினம் தானே, சில நேரங்களில் மாப்படி கூட தேவைப்படலாம். அப்போ சம்டைம் நாங்கள் போய் கேட்போம். அப்படி அவங்க என்னென்ன கேட்குறாங்கன்ட்டு பார்த்துட்டு அந்த விஷயத்தை நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் இன்றைய தினம் நாங்கள் செஞ்சுட்டு போகக்கூடிய மாதிரி நாங்கள் அதுதான் நாங்கள் வந்தாங்க. உண்மைக்குமே அந்த ஹெல்ப் பண்ண ரெண்டு பேருக்குமே வந்து மறுபடியும் சொல்கிறேன், என் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றிகளை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட்டு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க நாங்கள் அவங்க நிலப்பாடு எல்லாத்தையும் வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டுட்டு எங்கேன்னு சொன்னாலும் பார்த்து இந்த போர்ட் சிட்டி வேலையை இல்லாட்டாலும் இங்கே நாங்கள் பெரிய ஒரு கடையாக தான் பார்த்து கொஞ்சம் எங்கே கொஞ்சம் மலிவாக பொருட்கள் எல்லாமே இருக்கோ நாங்கள் அங்கே தான் கண்டிப்பாக நாங்கள் வேண்டணும். வேண்டு சொன்னால் அந்த 4000 ரூபாய்க்குள்ளே சில நேரங்களில் ஒரு மலிவான கடை கூட இருக்கலாம், சாமான் சண்டியை கொஞ்சம் மலிவான இது கூட இருக்கலாம். அப்போ நாங்கள் அதனால நாங்கள் எங்கே எந்த கடையை போக போகிறோம் உண்மைக்கும் கூட தெரியல. நாங்கள் இப்போ போய் அவங்க எல்லாத்தையும் போய் நாங்கள் ஒவ்வொரு ஒரு வீடாக போய் நாங்கள் விசாரித்து பார்ப்போம் என்ன நிலப்பாடில் இருக்கிறாங்கன்ற மாதிரி. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் கொடிகாமம் கச்சா ரோட்டு ஒரு இடத்தை தான் வந்து நிற்கிற. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாளாகவே வந்து மழை தண்ணியால் வந்து மக்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கணும். அம்மா வந்து நான் கண்டிப்பாக நான் கேட்போம் உண்மைக்குமே எங்கண்ட நிலப்பாடு என்ன மாதிரி என்று. இதுக்கு எப்படி என்ன எப்படி அம்மா இருக்குது?
வெள்ளம் வெள்ளம் தான், நிறைய வெள்ளம்.
ம்,
அம்மா இருக்கிறா, கொண்டு போய் இல்லாது.
அது உங்களுக்கு அம்மா இருக்காங்களா?
ஓ 87.
இத்தனை வயசில் இருக்காங்க?
அவன் நடக்க மாட்டா.
ஆ, நடக்க மாட்டாங்களா? ஆ,
அவள் வீட்டாம் வச்சிருந்தாங்க. இங்கே 18 குடும்பம் வெள்ளத்துக்காக இருந்தது.
வெள்ளத்துக்காக இருந்த. அப்போ எல்லாருமே இங்கே இருக்காங்களா இல்லாட்டா வேறு இங்கே மண்டபம் வழியாக இருக்காங்களா?
இல்லை இல்லை இல்லை, முழுக்க இங்கே இருக்கிறேன். எல்லாரும் 18 குடும்பமும் இங்கே இருக்குது.
எல்லாருமே இங்கே இருக்காங்களே. ஆ, அப்போ என்ன மாதிரி உதவி வந்து தேவைப்படுது உங்களுக்கு உப்பத்த சூழ்நிலையில்?
இப்போத்த சூழ்நிலையில் என்ன உதவி?
ம், சாப்பாட்டு பகுதின்றாக்க என்ன மாதிரி சாப்பாட்டு பகுதியை வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அம்மா?
சாப்பாட்டு பொருட்கள் மற்றது உங்களால் உதவியாக கொடுக்கலாம்.
இயண்டளவு நார்மலாக வந்து வெள்ளத்தை பார்த்துங்க, எவ்வளோ தூரத்துக்கு வெள்ளம் நிற்கிறது. நாங்கள் நார்மலாக இப்படியே நாங்கள் ஒவ்வொரு வீட்டையும் போய் எப்படியான கட்டங்கள் இருக்கிறேன்ற நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். என்ன சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக பாருங்கள், கிட்டத்தட்ட இப்போ 2 நாளாகவே வந்து வெயில் இறைச்சி கொண்டு இருந்தும் கூட இந்த வெள்ளம் பத்துற மாதிரியே இல்லை. கீழே பார்த்தீங்களே இவ்வளோ தூரத்துக்கு வீட்டுக்குள்ளேயே வந்து வெள்ளம் நிற்கிறேன் பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேருக்கிட்ட மண்டபம் வழியே தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு வீட்டுக்காரரையும் நாங்கள் நிலைமை எப்படின்ற கேட்டுட்டு அவங்களுக்கும் தேவையான நிவாரணத்தை நாங்கள் வழங்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
இது கடை.
விளங்கல
இந்த மண்முடியா இங்க இதுல இருந்த தண்ணி இந்த இதுல ஏறிட்டு நாங்கள் மண்முடியா
எதில் நீங்களே என்னை ஏற விட்ட நீ
அப்ப தள்ளிய விடுறது. அதுக்கு அவ குழந்தையோட இருக்கிறான்.
ஓ, அப்போ நீங்கள் யார்?
அவளுக்கு குழந்தை பிறந்து இன்றைக்கு 30 நாள்.
30 நாள், அப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சேன்னு.
அப்ப ஒரு இடம் கொண்டு போகல, அங்க கொண்டு போறா ஒரு.
இப்போ நாங்களாம்மா நிவாரணம் வழங்க போகிறோம். அப்போ எங்கே வச்சு கொடுக்கலாம்ட்டு இன்னும் நாங்கள் முடிவு எடுக்கையில் எங்கே வச்சு அண்ணா கொடுப்போம்?
இங்கே கொண்டு வந்து கொடுப்போம், இல்லை என்றால்
இல்லாட்டா எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு இடத்த வச்சு கொடுத்தா நல்ல மீசி போடக்கண்ணே.
எங்கே அந்த வெள்ளங்களுக்கால நாங்களே பயந்துவோம். நாங்கள் எங்க ஒத்திருக்கிறது உள்ளவா இங்கே அங்கே குழந்தையோட இப்போ மருந்து கொண்டு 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 வந்து இந்த தண்ணிக்கால ஆட்டோ பிடிச்சி, அதுவும் ஆட்டோ வராது.
அக்கா வாங்க.
என்ன அந்த காணிக்குள்ள அந்த ரோட்ல நிற்க சொல்லி தண்ணிக்கால போயிட்டேன்.
ஆ, அப்போ அக்காவுக்கு என்ன மாதிரி சீவியங்களுக்கு எல்லாம் கணவர் என்ன வேலை செய்கிறார்?
வேற
கூலி வேலை செய்கிறார். கூலி வேலைன்ற மேசம் வேலை தானே?
ஓ
அன்றாட சாப்பிடக்கூடிய வசதியாக இருக்கு இல்லை?
என்ன இப்ப
இல்லைன்னா கேன்சல் பண்ணுற நிவாரணத்தை. ஆ ஆ தற்காலிகமாக தான் இப்போ வேலை இல்லாதபடியாக சாப்பாடு கொஞ்சம் கஷ்டம், மற்றும்படி ஓகே பரவாயில்லைன்னு.
இப்ப இங்க வேற இருக்குது. ஓ, அவர் அங்க தூப்பன் அவ கொக்குவில் அவர் அங்க போயிட்டார்.
ஆறு ஆ கொக்கி வேலை. ஆ
இவர் ஒரு ஊர்ல இப்ப இது.
சரி, நாங்கள் ஒரு நிவாரணம் தான் கொடுக்க போகிறோம். அப்புறம் நாங்கள் கொண்டு வந்து சாரோம் வேணும், எல்லாத்தையும் வேண்டி கொண்டு இங்கே வாரோம் வேணும். ஓகே தானே? உங்களுக்கு பிரச்சனை தானே?
ஓ, எங்களுக்கு பிரச்சனை என்ன
வீடியோ எடுக்கிற எல்லாம் பிரச்சனை தானே? இப்போ பொதுவாக வந்து இலங்கையை பொறுத்தளவில் அதுக்கு தான் எடுக்கிறோம், எல்லாருக்கும் பிறகு தான் எடுக்கிறோம்.
வீடியோ எடுத்தா எல்லாருக்கும் விட்டோம்.
அப்போ இலங்கையை பொறுத்தவரை எல்லாம் வெள்ள அழிவில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு தான் இருக்கணும். அப்போ அதுக்கு நீங்கள் யோசிக்காதீங்க, உங்களை போல நிறைய பேர் இருக்கிறேன் வேணா. அப்புறம் நான் பண்ணின்னு வரோம் பொதிய. சரி, உண்மைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த வீட்டு தான் நாங்கள் நார்மலாக பார்க்க போகிறோம். போய் பார்த்துருப்பீங்க, வெள்ளம் வந்து இன்னும் பத்திரமா தெரியல. நார்மலாக கதைக்கிறாங்க எல்லோரும், சுனாமி கூட அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் கதைக்கிறாங்க. அப்போ நாங்களும் இந்த இடத்த நாங்கள் உறுதிப்படுத்தி சொல்லல, அது மழை பெய்யாதுன்ற மாதிரிக்கு. இதில் என்னென்ன கிணறு இது?
அது பொதுக்கிணறா வச்சிருந்த பாருங்க.
பொது கிணத்துக்கு தண்ணி இல்லையே. என்ன அதுக்கு கதை ஒன்றும் இல்லையா? எப்படி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆகும் போல இந்த தண்ணி வத்துறாங்க. என்ன ஐயா எங்கே ஆக்களை காணையில்?
உண்மையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தானேயா கஷ்டம் தெரியுமோ? கண்டிப்பாக நுழம்பு இருக்கோ? அதுதான் சின்ன பிள்ளையில வச்சுக்கலாம் சரி அவதானமாக இருக்கும். என்ன ஆத்த இப்படி இருந்தால் சரியான மாதிரி கஷ்டமாக தானே இருக்கும்.
டொய்லெட் வசதிகள் ஒன்றும் செய்யலாம்.
அண்ணா நாங்கள் இப்படி நிவாரணம் மாதிரி கொடுக்குறோம் அண்ணா. ஒரு 18 குடும்பத்தை வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். உங்கள் நிலப்பாட்டை பார்த்தாலே தெரியுது, கண்டிப்பாக உங்களுக்கு நிவாரணம் ஒன்று தந்தால் தான் சரி. என்ன வண்ணாக்கு எத்தனை பிள்ளைகள்? ஒரு ஆள் தானே? இல்லை கூடுதலாக நீங்கள் வீடியோவுக்கு பிரச்சனை இல்லையா?
இல்லை இல்லை,
ஆ தங்கச்சி எத்தனை படிக்கிறீங்க? என்ன பேர் பிள்ளைக்கு?
மித்திரா.
எத்தனை படிக்கிறீங்க?
ஓராம் ஆண்டு.
பிள்ளைக்கு என்ன வேணும் இன்றைக்கு? பிள்ளை யோசிக்கிறா என்ன வேணும் இன்றைக்கு?
சொல்லுங்க.
ஒன்றும் தேவையில்லையோ? சாப்பிட்டியல இன்றைக்கு? ஆ மழை பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? மழை பெய்கிறது இல்லைண்ணே? எப்படியும் கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகும் போல இதெல்லாம் பத்துறாங்க என்ன? சரி அண்ணா, நாங்கள் அப்படின்ட்டா ஒவ்வொரு வீடுகளையும் நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் கொஞ்சம் நிவாரணம் மாதிரி கொஞ்சம் கொடுக்குறோம். அதை நாங்கள் வேண்டி கொண்டு வரோம். நாங்கள் எங்கேருந்து நாங்கள் இடம் வந்து நாங்கள் பிஸ் பண்ணல பண்ணி போட்டு வாரோம். சரி
சரி,
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக இங்கால பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். எல்லா இடத்தையும் வந்து வெள்ளத்தால் தான் மூழ்கி இருக்காங்க. என்ன என்றாலும் உங்கள்கிட்ட வீட்டை கொஞ்சம் வெள்ளம் குறைவு போலாம் கிடக்கு. ஆ ரெண்டு அவைய சொல்லி நான் தங்களுக்கு என்ன தண்ணி வத்தலையா?
இந்த தண்ணி ரெண்டு அடையாளம்
என்னண்டாமா நாங்கள் நிவாரணம் வழங்குறோம் ஒரு 18 குடும்பத்துக்கு. உங்களுக்கு என்ன மாதிரி கொண்டு வந்து தரட்டா? ஓகே, அவங்களை வீடியோ எடுக்கிற பிரச்சனை இல்லையா? எல்லாரும் வெள்ளத்தால் நான் கஷ்டப்படுகிறேன். பிரச்சனை தான் என்ன இருக்குன்னு அதை நாங்கள் சந்திச்சுட்டு போவோம்னு வந்தது. சாதா வைக்க போறீங்களோட வீடியோ எடுக்க இல்லையோ? வடிவா காய்ச்சி இப்போ போன இப்போ கண்டுட்டு கொஞ்சம் தடுமாறுறிய அவன் நிப்பாட்டிட்டான் வீடியோ கதை உண்மையாக நிப்பாட்டியாச்சு தம்பி, நிப்பாட்டியாச்சு இல்லை பாத்தியே? ஆனால் அவன் கை கொஞ்சம் பிரச்சனை பிடிச்சி வச்சுக்கோ நான் நிற்பேன். சரி அம்மா, அப்போ நாங்கள் போய் பண்ணிவிட்டா. உங்களுக்கு என்ன இது இந்திய தேவையில்லை எதுவும் இருக்கோ?
தேவையில்லை.
சமைச்சிட்டியலே?
இல்லை,
காசு இருக்க?
தருவானம்
என்ன என்ன வேணும்?
சாமான்
ஆ சொல்லிட்டீங்களா? அது தேவையில்லையா? அப்போ தேவையில்லையா? அப்போ நான் சொன்னேன் கொஞ்சம் ஜோக்காக கதைக்கிறேம்மா, சாரி. நான் கொஞ்சம் வேணிட்டு வரேன் கடையில் போய். சரியா?
பார்த்தா அப்புறம் வலிக்குது.
ஓ, ஒரு குடும்பத்தை நாங்கள் பார்த்துட்டு தான் முடிவெடுக்கலாம். சரியா? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்கள் இன்னும் ஒரு 2 வீட்டுக்கு நாங்கள் சொல்லி போட்டு வேற ஒரு இடத்தான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம் மக்களை. என்ன இடத்தொண்டை ஃபிக்ஸ் பண்ணி போட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த இப்படியான நேரத்தில் கொடுக்கலாம் விடலாம் பொதி?
இப்படியான நேரத்தில் கட்டாயம் கொடுக்கத்தான் வேணுமே.
கண்டிப்பாக
என்னண்டு கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு இல்லை, இந்த தண்ணியால் பாதிக்கப்பட்ட ஆக்கள்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கண்டிப்பாக வசதியோ கஷ்டமோ கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய ஒரு கடமை.
ம். இன்றைக்கு பரவாயில்ல போலோடக்கு. இப்போ 2 நாளைக்கு முன்ன சரியான தண்ணியா இதுக்குள்ள வரையில ஆமன். எங்களை பார்க்க தெரியுதான்.
கொடியாத்துல கொஞ்சம் பாதிப்பு கூட. ஆனால் நிலைமை என்ன மாதிரி என்ன, நாங்கள் நிவாரணம் கொடுக்க போகிறோம் ஒரு 18 குடும்பத்துக்கு.
ம் ம்.
உங்கள் நிலைமை என்ன மாதிரி?
நிலைமை என்ன, தொழில் ஒன்றும் இல்லை.
தொழில் ஒன்றும் இல்லை, வாகனம் வச்சுக்க வசதியாக தான் இருக்கிறீ.
வாகனம் வழியில் எடுக்க இயலாது. வாகனம் இல்லை, ஆட்டோ நிற்கிது.
ஆட்டோ நிற்கிதான். பழைய மாடலோ புது மாடலோ?
புது மாடல்.
புது மாடல் ரெண்டா பரவாயில்ல, நல்ல வசதியாக தான் இருக்கா.
ம்.
ம். அப்போ என்ன ரோட்டு எதுவும் போடுற மாதிரி எதுவும் உதவிகள் ரோட்டு எதுவும்?
ஆ ஆறு போடுற வருவாங்க ஒவ்வொரு
அப்போ ஆசை, அப்போ விருப்பம் கிடக்கு.
எலெக்ஷனுக்கு வருவாங்க. அதை போடுறோம் இதை போடுறோம், கடைசியாக
ம். இது என்ன, canada வில் இருக்கிற மதிவதனா அக்காண்ட பிறந்தநாளை 53வது வயசு பிறந்தநாளை முன்னிட்டு தான் ஒரு 18 குடும்பத்துக்கு மாதிரி வழங்க சொல்லியிருக்கிறாங்க.
எலெக்ஷன். ம்.
அவங்களுக்கு எதுவும் சொல்ல போகிறீங்களோ? மதிவதனா அக்காவுக்கு,
ஆ
பாதிக்கப்பட்ட ஆக்களுக்கு, தண்ணியால் பாதிக்கப்பட்ட ஆக்களுக்கு உதவி செய்ய சொல்லிங்க.
அதுக்கு எல்லாம் சொல்லுங்க.
ஆ சரியா ஆ நான் நன்றி.
அப்படி உதவி செய்ததுக்கு நல்ல நன்றி.
மதிவதனா அக்காவுக்கு வந்து நான் இந்த இடத்த நன்றியை சொல்கிறீங்கண்ணே.
நான் சொல்கிறேண்ணா.
அவளுக்கு வந்து 53 வயசு பிறந்த நாளை முன்னிட்டு தான் கொடுக்குறா.
ஆ
இப்போ என் சார்பாக வந்து மதிவதனா அக்காவுக்கு வந்து அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து இந்த இடத்த வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் ஒன்று சொல்கிறேன்னா சொல்லலாம், ஒரு குறைன்னு நினைக்க மாட்டேன். பிறந்த வாழ்த்துக்கள் என்று நோமலாக வாழ்த்துக்களை உண்டு.
இல்லை இல்லை. ம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக அது எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக வாழணும்.
கண்டிப்பாக சந்தோஷமாக வாழ வேணும்.
இங்கே அனுப்பியல் நான் நிவாரணம் எல்லாம் வேண்டிக் கொண்டு வாரேன்.
ஓ ஆ ஓகே.
சரி, அங்காலே இருக்கு ஆக்கள்
ஆக்கள் இருக்குது. அவன் இந்த ஒரு ஆள் மோசம் போட்டு நான் அங்கே போயிட்டு
அங்கே இருக்கணும், அந்த வீசிக்கு பக்கத்தில் இருக்கணும்.
அப்படியே. ம், சரியா.
ஓகே.
அதே மாதிரி நாங்கள் வெளியில் போயிட்டு
அங்காலே சும்மா நோமல் வீடு இருக்காது. இதில்
இல்லை எப்படி என்ன இப்படி நிறைய நார்மலாக பார்க்க போனால் நிறைய பேர் அப்படியே பார்த்துக்கோ நான் போகணும். அப்போ நாங்கள் போய் சாமான் எல்லாத்தையும் போய் நாங்கள் போய் வேண்டிட்டு வாரோம். நீங்கள் எல்லாரையும் வந்து ஒரு இடத்த வந்து நார்மலாக செட் பண்ணுங்க. நாங்கள் எல்லாம் பொதி எல்லாத்தையும் வேண்டிக்கொண்டு வந்தோன்னா உடனே கொடுப்போம். சரியோ? ஏன்னா நார்மலாக வந்து பார்க்க போனால் நிலப்பாடு இப்படி தான் எல்லா இடத்தையும் வந்து இருக்குது.
ஆ
அப்போ நாங்கள்
இப்போ தண்ணி எவ்வளோ வத்திட்டு ஒரு அடிக்கு மேலே வீடுகளுக்கு எல்லாம் நின்றது தண்ணி.
வீட்டுக்கு ஒரு கொஞ்சம் இதெல்லாம் நின்றார்.
நின்றதையா? சரி, நான் கொஞ்சம் ஜோக்காக தான் பெம்பிலா கேச்சு நான் ஒன்றும் குறைக்காங்கவா.
இல்லை இல்லை.
சரி, அப்போ நாங்கள் வழியில் போயிட்டு நாங்கள் இன்னும் சாமான் வேண்டேக்க பார்ப்போமே.
ஃபோன் பண்ணாக்க வாங்க இல்ல.
நார்மலாக பார்த்துருப்பீங்க, நாங்கள் எல்லாருமே வந்துட்டோம். நிலப்பாட்டில் உங்களை பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு வீட்லேயும் எவ்வளோ தூரம் வெள்ளம் எல்லாம் நிற்கிது இந்த மாதிரிக்கு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுமே வந்து நாங்கள் இதில் வேண்டிட்டோம். அது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லாமாசரோ டிராக்டர் தான் பிடிப்ப வேண்ட மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்ட் சொல்லிட்டான், இல்லை நீ டிராக்டர் ஒன்றும் பிடிக்கிறதே இல்லை, தன்னோட கார் நிற்கிது, அப்போ காரில் நாங்கள் எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு போய் கொடுப்ப வேண்ட மாதிரி இருக்குது. உண்மைக்குமே கைநாக்கம் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி. இப்படியான நேரங்களில் அவரும் தன் வாகனத்தில் வந்து சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுறதுக்கு. அப்போ இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் காரு கொண்டு ஏற்றுவோம். சரிதானே தம்பி? சின்ன ஹெல்ப் எதுவும் பண்ணுங்க அண்ணா. எல்லாம் கட்டிட்டீங்களா? எங்கள் ஆளையே காணையிலையே இப்போ. அண்ணா எல்லாம் சரி, எல்லாம் சரியா? எடுத்து எது சரியா? சின்ன சப்போர்ட் ஒன்று தர போகிறீங்களே?
அதான் சிக்கிக்கலாம்.
ஆமாம். அடே பின்ன இது கதவு திறக்கலையே, கதவு திறக்கலையே. சரியான வெயிட்டாக தான் கிடையாது தெரியுமோ அண்ணா? நான் இந்த செட்டப் நீங்கள் தூக்கி வைங்க வையுங்கோ, நான் தூக்கி தூக்கி கொண்டு வார். ஆ
மெட்ரோட
அது உங்க நானே ஆ ஓ அடுக்கானே. நான் நான்
18 சரியோ?
ஓ 18. அண்ணா ஓகே அண்ணா, 18. நாங்கள் பைக்கில் வரோம் போங்க. என்ன கொஞ்சம். ஆனால் இங்கே இந்த வர்றேன்றாலே சரியான கஷ்டம் தானே.
அதில் குஞ்சக்காக்கும் உள்ளத்துக்கு சொல்லுங்க.
எப்படியும் குறைஞ்ச 2 மாதம் பண்ணாலுமா ஆமே இந்த வெள்ளம் பத்திர
அப்படிதானே அப்படிதானே.
அதை மட்டும் நிவாரணம் கொடுக்கணும். என்னண்ணா 2 மாதமா வேணண்ணா வெள்ளம் பத்திர
நாய்க்கும் ஒரு பங்கு இருக்கு போல. நாயும்
அங்க எனக்கு தெரியும் அவங்க தண்ணி நிக்கண்டு நான் வந்து
என்ன தண்ணி நீங்கள் முதல் வந்திருக்கவா?
எந்த இங்க
போட்டான் தேவைண்ணே.
நீங்க தான் போகணும்.
சரி இந்தாங்கம்மா கொண்டு போவீங்களே. இதுவாக தந்தது canada வில் இருக்கிற மதிவதனா அக்கா தான் தந்தவா. தந்த 53வது வயசு பிறந்த நாளை முன்னிட்டு தான் தந்தவா. அவாக்கு சொல்ல போகிறீங்களா?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி
ஓகே thank you. சரி ம் அங்கே வீட்டுக்கு அம்மா வரே இல்லையோ கொண்டு போவீங்களா?
கவனம்.
ஆ நீங்கள் கவனம்.
சரி, இந்த ஐயனு கொண்டு போ. சரி, நீங்கள் போட்டுறாத அப்பா போ.
ஆமாம் கொண்டு போவீங்களே. canada வில் இருக்கிற அக்காவுக்கு சொல்ல போகிறீங்களே.
தந்ததுக்கு நன்றி நன்றி நன்றி.
நன்றாக நன்றியா. இப்படியான இடங்களை ஹெல்ப் பண்ண.
பிறந்த நாள் வாழ்த்துகள் அவளுக்கு நன்றி, மிக்க மிக்க நன்றி.
Okay thank you.
எங்களுக்கு இப்படி ஒரு உதவி செய்ததுக்கு அவருக்கு நன்றி சொல்லுகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்களும் முடித்தாகட்டும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உத்தாட்டம் நன்றி என்று சொல்லி.
இந்த canada வில் இருக்கிற 25,000 காசு தந்தவா, அது அவாவும் தான் ஹெல்ப் பண்ணவா. அவள் வந்து பேருன்னு சொல்லணும். அவாவுக்கு மீது நீங்கள் சொல்லுங்க உடனே இதில் canada வில் இருக்கிற அன்றி அவள் அன்றியா
அவ அந்த உறவுகளுக்கும் அவளுக்கு நன்றி நன்றி சொல்லுங்க.
நன்றி அவருக்கு. ஓ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நன்றி.
நான் கொண்டு போவீங்களா?
வாழ்த்துக்கள், நன்றி.
அக்கா வா இதால.
ஆ அப்படியே போங்க.
மதுரணி அம்மாவுக்கு நன்றியா, பிறந்த
அடி பேக்கில் குடிங்க
நன்றி.
நாள் வாழ்த்து.
வடிவ.
ஓகே.
சரி சரி,
அடி பேக்கில் குடிக்கணும் கையில.
எங்களுடைய கிராமத்தை நினைச்சு எங்களுக்கு இவ்வளவு உதவி செய்ததுக்கு உங்களுக்கு நன்றி.
Okay, thank you.
எங்களுக்கு தந்து உதவி செய்த அக்காவுக்கு நன்றி.
எங்களுக்கு தந்ததுக்கு நன்றி சொல்லணும் உங்களுக்கு தான்.
நன்றி. போதும். அதை என்ன இப்படியான இடத்துல ஒரு 500 காசு தராது.
ஓ, மற்றது மகள் இங்கே அவ வர மாட்டாதான் இங்கே கண்ட நீங்கள் குழந்தை
ஓ ஆ அதான் குழந்தையோட இந்த பேபியோட முடி எடுத்த வீடியோ
ஆ ஓம் ஓம் ஓம், அந்த மகள்.
ஒரு தரம் இல்லை.
ஆ
யாரும் ஒரு ஆள் வேண்டிட்டு கொடுங்க இந்த சாமான.
வெள்ளத்துக்கே போட்டுறாங்க கொண்டு, வெள்ளத்துக்கே போட போகுது வெள்ளை.
இந்த உணவுப் பொருட்களை
Thank you.
Okay, welcome.
எங்கட மகள்.
ஆ சரி.
இது அந்த அவ மகள் உண்டு.
ம்
அம்மா
ம் நன்றியா.
நான் அம்மா இந்த தாச்சா வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு உதவி செய்வதற்காக உங்களுக்கு
வேறு யாரும் வந்து இதில் ஹெல்ப் பண்ணதா? இந்த ஒரு தரம் வந்து ஹெல்ப் பண்ண இல்லையா?
இல்லை, என்னும் இல்லை. நீங்கள
ஆ நான் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேண்ணா.
57.
சரி, எல்லாம் முடிஞ்சா 18?
இந்த சமூகத்துக்கு நீங்கள் செய்த உதவிகள் மிகவும் மறக்க முடியாத உதவியாக இருக்கும். நன்றி.
கண்டிப்பாக இப்படியான தான் தேவை. என்ன இது? ஆ வேறு யார்? வேறு யார் எங்கே காணையில் ஆக்கலை? ஆ நீங்கள் வேணும் இல்லையா?
நான் வேண்டிட்டேன், தம்பி வந்து நிற்கிறேன்.
ஆ தம்பி வந்து நிற்காரா?
நீங்கள் அக்கா
அந்த தம்பி தான் இப்போ ஏற்பாடு பண்ணார்.
ஓ இல்லை, நீங்கள் 3வது வயசு பிறந்த நாளை முன்னிட்டு தான் தந்தவா.
நான் கதைக்கு எங்களோட அக்காவோட மகனோட அவர் தான்
அவங்களுக்கு எதுவும் சொல்கிறேன்னா அங்கே சொல்லுங்கள் பார்த்து.
டிஷர்ட்டோட நிற்கிறதோ.
இப்படி வெள்ளாளிகள் கூட இருக்கிறது. இந்த உங்களோட உதவிகள் எங்களுக்கு இந்த டைம்ல பெரும் உதவியா இருக்கும். ஏன்னா எல்லாரும் கூலி வேலை செய்யற ஆட்கள்லாம் நீங்க கூட. அப்ப நாளாந்த தொங்குறது ஒருத்தர்களுக்கும் இல்லை. இன்னும் இந்த நீர் வற்றுறதுக்கு
பேர் வந்து பார்த்தீங்கன்னா மதிவதனாவா?
நீர் வந்து போறதுக்கு இன்னும் 2 கிழமையாவது இங்க செல்லும். அப்ப சின்ன பிள்ளைகள் எல்லாம் கூட அந்த நிலைமையில இது பெரும் உதவியா எங்களுக்கு இருக்கிறது. இந்த மதிவதனா அக்காக்கு இந்த உதவியை செய்ததற்காக எங்களுடைய கிராம மக்கள் சார்பாக உங்களுக்கு எங்களோட நன்றிகளை சொல்கிறோம்.
மதிவதனா. கண்டிப்பாக. சரி, ஓகே.
ஃபேஸ்புக்கில் விடுவீங்க
ஃபேஸ்புக்கில் இல்லை, நாங்கள் டிக்டாக்லேயும் யூடியூப்லேயும் போடுவோம் உங்களை பிரபலியமாக்குறாரு.
அவாகும்
அது பிரச்சனை இல்லை, நீங்க போங்க. இது எல்லா இடம் நடக்கிற.
அப்ப சரியான
நான் எவ்வளோ தூரம் ட்ரை பண்ணி தானடா இப்போ இவர்கிட்ட.
உண்மை இதுக்கு பெருசோட உதவி செய்கிறே இல்லை தானே. நான் யூஎஸ்ல இருக்கிறவைக்கு தான்
நான் இப்போ எத்தனை தடவை வந்துட்டேன் தானே உங்களை தேடி.
உங்களுக்கு என்ன தேவை இருக்குதான் நமக்கு செய்கிறேன்.
சரி, ஓகே. நார்மலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் 18 குடும்பத்துக்கும் வந்து நான் கொண்டு வந்த பொதியை வந்து காணா வந்துட்டு இன்னும் ஒரு 2 பேருக்கிட்ட நான் கொடுக்க இருக்கேன். எனக்கா அது உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தை பொறுத்தளவில் யாருமே கொண்டு வந்து ஹெல்ப் பண்ணல. அப்படி தானே? யாரும் ஹெல்ப் பண்ணவா?
ஒருத்தருமே கொடுக்க இல்லையோ.
ஒருத்தரும் ஹெல்ப் பண்ண இல்லை தானே. இது
ஹெல்ப் பண்ணல. நீங்கள் எதுவும் சொல்ல போகிறீங்கன்றாலும் சொல்லலாம் வீடியோவில்.
வேறு உதவிகள் எதுவும் உங்களுக்கு தேவையா? அப்படி எதுவும் இருக்கா?
ஓ, வேறு இங்கே சின்ன பிள்ளைகள் அந்த நிறைய பேர் இருக்கணும், வயோதிபரும் இருக்கணும்.
ம்.
இங்கே வெள்ளம் பண்ணிட்டா வேறு இடங்களில் இருக்கணும். அவைக்கும் தொடர்ந்து அந்த என்ன தேவைகள் ஏதாவது உங்களால் முடிஞ்ச அளவு அவைக்கு ஏதுமான அளவு செய்யக்கூடியதாக இருந்தால் அந்த உதவிகளை செய்யுங்க.
கூடுதலாக இப்போ வீடியோ பார்த்து புலம்பெயர்ந்த மக்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறது.
அது சரியா.
ஓ, வேறு எதுவும் சொல்ல போகிறீங்க இல்லை தானே?
வரேன்.
வேறு சரி, அப்போ இதோட நாங்கள் எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோ நாளைய தினம் சந்திப்போம். பாய்.
ஓகே, நன்றி. Thank you.
அவர் சார் தான்.